அடியினால் அடக்கினாள் வெண்ணிலாவை காவேரி. அண்ணனுடன் வாழ்ந்த அழகான வாழ்க்கையினை விட்டு கல்யாணம் பண்ணி குடும்பமாகி விட்டோமே என்ற நரக வாழ்க்கை என்றாலும் ஒன்றும் செய்ய முடியாமல் முடங்கி கிடக்கும் சித்தி. தெய்வங்களைக் கூட நம்பாமல் பசுபதியும் ராகினியும்தான் இப்போது கதியென்று ஒரே கிடையாக கிடக்கும் வெண்ணிலாவும் அவள் மாமனாரும். தொடரும் சீரியல் றிவூக்களில் தொடர்ந்து இருங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் subscribe பண்ணவில்லை என்றால் subscribe பண்ணுங்கள். அத்துடன் like பண்ணி share பண்ணுங்கள். எமது இந்த சேனலை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். நன்றி. காவேரி இரவு வீட்டிற்கும் செல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனிலேயே விஜயை காப்பாற்ற என்ன செய்யலாம் என்று ஒன்றும் தெரியாத நிலையிலும், எவ்வாறு விஜயை போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து வெளியே கொண்டு வரலாம் என்று ஒன்றுமே புரியாத நிலையிலும், எந்தவொரு ஆள் துணையுமின்றியும் யாரிடமும் தனது மனப்பாரத்தினை பகிர்ந்து கொள்ள முடியாமலும் பித்து பிடித்தவளாய் தனிமையிலேயே போலீஸ் ஸ்டேஷன் வாசலின் வழியிலேயே தன்மேல் தழுவிச் செல்லும் சுகமான அந்த மென்தென்றலைக் கூட பாரமாக நினைத்தவளாய் என்ன செய்வதென்றே தெரியாமல் சிந்தையில் இருந்தாள். இவ்வாறான சூழ்நிலையானது சந்தர்ப்பமாக உங்கள் வாழ்க்கையினை பிரட்டி போட்டிருக்கும் அல்லவா? இதற்கு நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? எப்பவும் இந்த உலகில் துரோகம் என்பது மலிஞ்சு கிடக்கும் என்பதனை நாம் அறியாமலா என்ன? துரோகங்கள் சாரதா காவேரியின் குடும்பத்தை பழிவாங்கியதுமல்லாமல், குடும்பத் தலைவனை காணாமல் ஆக்கியதுமல்லாமல், காவேரியின் வாழ்க்கையினை சுக்குநூறாக்கி சீரழிக்க எவ்வளவோ தீய திட்டங்களைப் போட்டு காவேரியை நிம்மதியின்றி நித்தமும் துன்பங்களை கொடுத்து துவைத்து கொண்டிருக்கும் காவேரி வாழ்க்கையின்றி நடுரோட்டிலே விசரியாக அலைந்து திரிய வேண்டும் என்றும் கங்கணம் கட்டி அலைந்து கொண்டிருக்கும் குடும்பம்தான் பசுபதியின் குடும்பம். இப்படியான சம்பவம் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். உண்மையா இல்லையா என்று கொஞ்சம் இறைமீட்டு பாருங்களேன். துரோகங்கள் விஜயையும் காவேரியையும் வாட்டி வதைக்கின்றன. நேர்மை என்று வாழும் விஜய் காவேரிக்கு இது ஒரு சத்திய சோதனையாகும். எங்கள் வாழ்க்கையில் எவ்வளவற்றினை கண்டுள்ளோம், கடந்தும் வந்துள்ளோம், இவ்வற்றையும் கடப்போம் என்று காவேரியின் மனதிலே ஒரு சிற்றலை ஓடிக்கொண்டு இருக்கையிலே ராகினியின் தொல்லை தாங்க முடியாத வார்த்தைகள் காவேரியை குமுறியழ வைத்தது. இது சரிவராது, ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டுமென்று நொன்ஸ்டப்பாக அசைந்து கொண்டிருந்த ராகினியின் வாயின் வலது பக்கமாக ஓங்கி ஒரு அறைவிட்டாள் காவேரி. காவேரியின் கைவிரலும் ராகினியின் சொக்கையில் முத்திரை குத்தியது போன்று சிவந்து பதிந்து விட்டது. ராகினியின் ஆடிக்கொண்டிருந்த கன்னம் அடங்கியது. உடனே பசுபதியின் வால் நீண்டது. ஒட்ட நறுக்கத் துணிந்தாள் காவேரி. நீயும் வாயைத் துறந்தால் என்று உருக்கினாள் காவேரி.
காவேரியின் அதிர்ச்சி அடியில் விறைத்துப் போனாள் வெண்ணிலா. அத்துடன் வெண்ணிலாவின் மாமனாரும் திடுக்கிட்டு போனார். அதற்குள்ளே வெண்ணிலா விஜயை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, விஜய் எனக்கு வேண்டும் என்று திடமான முடிவுடன் தன் இருப்பை பலமாக்கிக் கொண்டிருந்தாள் வெண்ணிலா. காவேரியை தூண்டி அவளுக்கும் ஒரு முடிவை காண வேண்டும் என்று ராகினி துடிதுடித்துக் கொண்டிருந்தாள். காவேரியையும் சிறைக்குள்ளே தள்ளினால்தான் அவள் அடங்குவாள் என்று தப்பான கணக்கை போட்டுக்கொண்டிருந்த ராகினிக்கு வைத்தாலே காவேரி ஆப்பொன்றினை. ஏனென்றால் பசுபதியின் எல்லா குளறுபடிகளை அறிந்தவள் காவேரி. பசுபதி ஒன்றை தொடக்கினால் காவேரி ஆயிரம் உண்மைகளை களத்தில் இறக்குவாள் என்று பசுபதிக்கு நன்கு தெரியும். இதனால் தான் உள்ளுக்குள்ளே போக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம் என்று தன் மகளாம் ராகினியை அதட்டி வைத்தான் பசுபதி. விஜயின் தாத்தாவைக் கண்டு நடுங்கிய வெண்ணிலாவின் மாமனாரை, நீ பயப்படாதே, எல்லாம் நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று தட்டி கொடுத்தான் பசுபதி. பசுபதியின் தட்டி கொடுத்தலை வேத மந்திரமாக நினைத்து கொண்டு போலியான முகத்துடன் தன்னை சுதாகரித்துக் கொண்டனர் வெண்ணிலாவும் அவனுடைய மாமனாரும். காவேரியின் நிரந்தர பகையாளி பசுபதி. ஆனால் வெண்ணிலாவோ பசுபதியின் பலிக்கடா. ஏமாற்றப்படப் போகிறாள் வெண்ணிலா. ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் அலைகின்றனர் பசுபதியும் ராகினியும். விஜய் மேல் போடப்பட்டுள்ளது கொலைப்பழி. சாட்சியாக உள்ளது விஜயின் சித்தப்பா அன்பரசு. விஜயின் மேலே போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு நம்பிக்கை உள்ளதுமல்லாமல் அன்பரசில் ஒரு சந்தேக கண்ணும் இருந்து கொண்டிருப்பது ஒரு பாசிட்டிவாக இருப்பது தென்படுகின்றது. ஆனால் அதற்கு விஜய் தரப்பில் ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் கூட இல்லை என்பதுதான் சிக்கலாக உள்ளது. சித்தியுடன் கதைக்கலாம் என்றால் சித்தியை வாய் திறக்காமல் வைத்திருக்கின்றான் அன்பரசு. சித்தி என்னதான் செய்வா? புருஷனுக்காக நிற்பாவா? தான் பெற்ற மகன் பக்கம் நிற்பாவா? அல்லது தன்னுடன் பிறந்த சகோதரன் தாத்தா பக்கம் நிற்பாவா? வெகுவான சிக்கலில் தவிக்கின்றா சித்தியானவ. அண்ணனாரை விட்டுவிட்டு புருஷனோடு வீட்டை விட்டு வெளியே வந்தவதான் சித்தி. ஆனால் இப்போது அண்ணனாருக்கு சாதகமாக பேசுவதற்கும் புருஷனுக்கு எதிராகவும் மகன் விஜய்க்கு சாதகமாகவும் சாட்சி சொல்வதற்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சித்தி போவாவா? சித்தி விஜயை காப்பாற்ற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவா. ஏனென்றால் தனது அண்ணன் குடும்பமோ உண்மையானவர்கள், தன் புருஷனும் மகனும் கூசாமல் பொய் சொல்லும் நன்றி மறந்தவர்கள் என்று சித்திக்கு நன்கு தெரியும். எனவே தன் வாழ்க்கைக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் நியாயம் பக்கம்தான் நிற்பேன் என்று சித்தி அண்ணனுடன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு செல்வா. காவேரியை இன்னமும் காணவில்லை என்ற நினைப்பே இல்லாமல் கங்காவுடன் வைத்தியசாலைக்கு சாரதா குடும்பமே சென்று விட்டது. எனவே தாத்தாவை தவிர காவேரிக்கு ஒருதரும் போலீஸ் ஸ்டேஷனில் இல்லை. சட்டத்தரணிக்கே பாயிண்ட்ஸ் எடுத்துக் கொடுக்கின்றா காவேரி. இப்படியாக உன்னிப்பாக ஆராய்ந்து கொண்டிருக்கும் காவேரி இன்று விஜயை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டுதான் போவாள்.
என்னதான் நடக்கப் போகின்றது என்று பொறுத்திருந்துதான் பார்ப்போமே. இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன? கொமெண்டில் பதிவிடுங்கள். இது மட்டுமல்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். விரும்பினால் எங்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இப்போது புதிதாக சேனலினை பார்த்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலோ லைக் பண்ணாமலோ ஷேர் பண்ணாமலோ இருந்தால் அவற்றினை இப்போதே செய்யுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.